நல்லூர் கந்தசுவாமி கோவில் வருடாந்த பெருவிழா எதிர்வரும் ஜூலை 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி தொடர்ந்து 25 தினங்கள் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் நல்லூர் கந்தன் பெருவிழாவுக்கான ஆலய சூழல் பராமரிப்பு, ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கான அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்தல், வீதி தடைகள் அமைத்து சீரான போக்குவரத்துக்கு வழி செய்தல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளில் ஈடுபடும் யாழ் மாநகர சபையினருக்கு ஆலய சம்பிரதாய முறைப்படி இன்றைய தினம் பெருவிழா பட்டோலை அடங்கிய காளாஞ்சி ஆலய கணக்காளரால் கையளிக்கப்பட்டது. இந்த வைபவத்தின் போது பாரம்பரிய முறைப்படி யாழ் மாநகர சபை வளாகத்தில் தோரணங்கள் கட்டி அலங்காரங்கள் அமைக்கப்பட்டிருந்தன.
தம்மடி போற்றி செய்வார்கள். வாயினும் மனத்தும் மறுவின்ற நோயினும் பிணியும் தொழிலர்பால் நீக்கி நுழைதரு நூலினர் கோயிலும் சுனையும் கடலுடன் சூழ்ந்த கோணமாரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி காஞ்சி மாவடிவைகும் செவ்வேள் மலரடி போற்றி அண்ணா.
அலங்காரா.
நல்லூரா.
அலங்காரா.
நல்லூரா.
மகோற்சவம் வழமை போல இந்த வருடமும் மாநகர சபையின் புற ஏற்பாடுகளை வெகு விமர்சையாக செய்து சிறப்பாக நடைபெற மாநகர சபை எந்நேரமும் துணை நிற்கும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கூறி அனைவருக்கும் கந்தன் அருள் கிடைக்க பிரார்த்திக்கிறேன். நன்றி.
இங்க வாங்க.
இங்க வாங்க.
அக்கௌண்ட்.